காக்கை குலமாய் அவதரித்தாலும் ஒற்றுமையாவது வளர்ந்திருக்கும்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, சோதித்த டாக்டர் ராமதாஸ், சாதித்த அன்புமணி ராமதாஸ், பாமக தொண்டர்கள் குஷியில், முடிவுக்கு வருகிறது மோதல். முதல்ல சோதித்த விஷயங்களை பார்க்கலாம், பிறகு சாதித்த விஷயங்களை பற்றி உங்களுக்கு விரிவாக சொல்லுகின்றேன். டாக்டர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் கட்சி பதவிக்கும் வரமாட்டேன், ஆட்சி பதவிக்கும் வரமாட்டேன்னு சொன்னார். என்னுடைய கொள்கை என்று சொன்னார். ஆனால் ரெண்டையும் காற்றில் பறக்க விட்டார். அன்புமணி ராமதாஸ் கிட்ட இருந்த தலைவர் பதவியை பிடுங்கிட்டாரு. நானே நிறுவன தலைவர், நானே தலைவர், இனி என் வாழ்நாள் முழுவதும் கட்சிக்கு தலைவராக இருக்க போகிறேன் அப்படின்னு சொன்னார். சரி, தலைவர் பதவி எடுத்துக்கிட்டாரு, அதோட விட்டாரா அப்படின்னு பார்க்கும்போது அதுதான் கிடையாது. பெத்த புள்ளைய எப்படியெல்லாம் அவமானப்படுத்தக்கூடாதோ அப்படியெல்லாம் அவமானப்படுத்தினாரு டாக்டர் ராமதாஸ். எந்த ஒரு விமர்சனம் வேண்டுமானாலும் வைக்கலாம், ஆனால் ஒரு ஆளை பார்த்து தைரியமாக யாராக இருந்தாலும் சரி, உனக்கு தகுதியே இல்லைடா, நீ வேலைக்கே ஆக மாட்டடா அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? அந்த வார்த்தையை டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அன்புமணி ராமதாஸ் மீது குற்றச்சாட்டாக வச்சார். ஒருபடி மேலே போய் அரசியல் பண்ண தெரியல, ரெண்டாவது ஆளுமையும் அவரிடத்துல கிடையாது, தலைமை பதவிக்கான ஆளுமையும் கிடையாது என்று சொல்லிட்டார். இப்படி பொது வாழ்க்கை தொடர்பாக கருத்து தெரிவித்த டாக்டர் ராமதாஸ் அவர்கள் குடும்ப வாழ்க்கையிலும் அன்புமணி ராமதாஸ் அவர்களை கேவலப்படுத்தினார். அம்மாவை அடித்தார், அப்பாவுடைய 60ஆம் கல்யாணத்தினுடைய விழாவுக்கு வரலை, மனைவியும் கணவனும் மாமனார் மாமியாரை எப்படி மதிக்கிறாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தில் நடந்த தனிப்பட்ட விவரங்களை பொதுத்தளத்தில் போட்டு நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்களை சோதித்தார் டாக்டர் ராமதாஸ். ஆனால் அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் அவர் வைத்த எல்லா குற்றச்சாட்டுகளையும் ஏற்றுக்கொண்டார். ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் தந்தை தானே, இதுக்கு மேலே என்ன நடவடிக்கை எடுத்துகிட்டு போறாரு அப்படின்னு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் நினைச்சார். ஆனால் ஒருபடி மேலே போய் டாக்டர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் புத்தி பேதலித்தவர் மாதிரி அன்புமணி ராமதாஸுக்கு யாரெல்லாம் ஆதரவாக இருக்கின்றார்களோ அவர்கள் அத்தனை பேரையும் கட்சி விட்டு நீக்கிறாரு, இல்லை பொறுப்பை விட்டு நீக்கிறார். இது அன்புமணி ராமதாஸுக்கு மிகப்பெரிய ஒரு எரிச்சலை தந்தது. அது மட்டும் இல்லாமல் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூட்டணி யாரிடம் என்று முடிவு பண்ணாரு. ஆனால் அடுத்த முறை நான் தான் கூட்டணி யாரிடம் இருக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுவேன், இரண்டாவது யாருக்கு சீட்டு கொடுக்கணுன்றதை நான் தான் முடிவு பண்ணுவேன் அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து சர்வாதிகாரி மாதிரி செயல்படுகின்றார். ஸோ மொத்தத்தில் குடும்ப ரீதியாகவும் சரி, பொது வாழ்க்கை ரீதியாகவும் சரி, டாக்டர் அன்புமணி ராமதாஸை டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அதிகமாகவே சோதித்து விட்டார். ஆனால் இதற்கெல்லாம் தளரவே இல்லை அன்புமணி ராமதாஸ். ஆனால் மிகப்பெரிய ஒரு சாதனையை செஞ்சிருக்கிறாருங்க.
ஒரு பக்கம் அனுதினமும் பத்திரிகையாளர்களை சந்தித்து அன்புமணி ராமதாஸுக்கு எதிராக குற்றச்சாட்டு வைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய அதே நாளில் அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் செமையான ஒரு நகர்வை செஞ்சார். தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழு உறுப்பினர்களை ஒன்றிணைத்தாரு. அந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் யாரால் நியமிக்கப்பட்டவர்கள்? டாக்டர் ராமதாஸ் அவர்களால் நியமிக்கப்பட்டவர்கள். அவர்கள் யாரை வேண்டுமானாலும் தேர்வு செய்யலாம். முக்கியமா பாமகவில் 3 அதிகார மையங்கள் இருக்கிறது. 1 பொதுச் செயலாளர், 2 பொருளாளர், 3வது தலைவர், 4வது இளைஞரணி செயலாளர். இந்த 5 பேரையும் பொதுக்குழு உறுப்பினர்கள் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். ஏன் திடீர்னு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அன்புமணி ராமதாஸ் மீது குற்றச்சாட்டு வைத்திருக்கின்ற போது பொதுக்குழு உறுப்பினர்களை கூட்டினார்னு உங்க எல்லாருக்கும் தெரியுதா? அங்கதான் அன்புமணி ராமதாஸ் அவருடைய சாணக்கியத்தனம் இருக்கிறது. ஏன்னா 28/5/2025 வந்து அன்புமணி ராமதாஸ் அவருடைய தலைவர் பதவி 3 ஆண்டு காலம் முடிகிறது. அதற்கு பிறகு பொதுக்குழுவை கூப்பிட்டு பொதுக்குழு உறுப்பினர்களிடத்துல யார் அடுத்த தலைவர் என்று கலந்து ஆலோசிக்க வேண்டும். பொதுக்குழு உறுப்பினர்கள் யாரை தேர்ந்தெடுக்கின்றார்களோ அவர்கள் தான் அடுத்த 3 ஆண்டு காலம் வந்து பார்த்தீங்கன்னா தலைவராக இருப்பார்கள். அதைத்தான் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அன்புமணி ராமதாஸ் மீது குற்றச்சாட்டு வைக்க வைக்க பொதுக்குழு உறுப்பினர்கள் அத்தனை பேரையும் ஒருங்கிணைத்து அந்த பொதுக்குழு உறுப்பினருடைய சப்போர்ட் மூலமாக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீண்டும் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. இந்த விஷயம் டாக்டர் ராமதாஸுக்கு தெரியுமா என்று கேட்டால் தெரியாது. இதுவரைக்கும் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் என்ன நினைச்சிருக்கிறான்னு கேட்டீங்கன்னா, பாமகவில் ஒரு விதி இருக்கிறது. என்ன விதி என்று பார்க்கின்ற போது, நிறுவன தலைவர் வழிகாட்டுதலின்படி பொதுக்குழு உறுப்பினர்கள் பொதுக்குழுவை கூட்டுவது ஏற்கனவே இருக்கக்கூடிய தலைவருடைய பொறுப்பு. மொத்தத்தில் நிறுவனர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒப்புதல் அளிக்கணும். அதனால நான் ஒப்புதல் அளிக்காத பொழுது எந்த ஒரு பொதுக்குழுவும் கூட்ட முடியாது, அந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் தலைவரை தேர்ந்தெடுக்க முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கார். ஆனால் பாமகவில் இன்னொரு விதியும் இருக்கிறது. ஒருவேளை நிறுவன தலைவருக்கு உடம்பு சரியில்லை என்றாலும், இல்லை நிறுவன தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா பொதுக்குழு கூட்டுவதற்கு ஒத்துழைக்கவில்லை என்றாலும், இருக்கின்ற தலைவருடைய காலம் முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அடுத்த தலைவரை உடனடியாக நியமிக்க வேண்டிய கட்டாயத்தில் தலைவரே வந்து பார்த்தீங்கன்னா பொதுக்குழுவை கூட்டலாம். தலைவர் பொதுக்குழுவை கூட்டினார்னு வச்சுக்கோங்களேன், பொதுச் செயலாளருடைய முன்னிலையில் நிறுவன தலைவர் கேள்வி கேட்க முடியாது. முடிஞ்சா கலந்துக்கலாம், இல்லையா அதை தடுத்து நிறுத்த முடியாது. அதனால அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பொதுக்குழு உறுப்பினர்களை கூப்பிட்டு ஒவ்வொரு இடத்திலும் பொதுக்குழு கூட்டத்தை நடத்தினாரு. 4 மண்டலங்களாக பிரித்து 4 மண்டலத்திலும் பொதுக்குழு உறுப்பினர்களை அழைத்து பொதுக்குழு கூட்டத்தை நடத்தி யார் பொதுச் செயலாளர், யார் பொருளாளர், யார் தலைவர், யார் இளைஞரணி செயலாளர் என்பதை தேர்ந்தெடுத்து விட்டாரு.
இப்போ அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் இப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தேர்தல் ஆணையத்தினால அங்கீகாரம் செய்யப்பட வேண்டும். கட்சியில் செஞ்ச மாற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு முறையாக வந்து பார்த்தீங்கன்னா பொதுக்குழு உறுப்பினர் கையெழுத்திட்ட அந்த ஒப்புதல் கடிதத்தை கொண்டு போய் தேர்தல் ஆணையத்தில் கொடுக்கணும். இதை சரியா செய்து முடித்த அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தேர்தல் ஆணையத்துக்கும் போனார். அங்கே போய் கட்சியில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்கள், பொதுச்செயலாளர்கள், பொருளாளர் அந்த லிஸ்டையும் கொடுத்தாரு. பொதுக்குழு உறுப்பினர்கள் யாரால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், இப்போ யாரை தேர்ந்தெடுத்துருக்காங்க தலைவராக, நான் ஏன் கட்சி தலைவராக தொடர வேண்டும் என்பதற்கான எல்லா காரணங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கி தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கொடுத்துட்டு வந்திருக்காரு. ஆனால் தேர்தல் ஆணையம் மட்டுமே வேலை பார்க்குமா? அப்பனுக்கும் மகனுக்கும் சண்டை நடக்குது. அதனால் அமித்ஷா அவர்களையும் சந்தித்தார், ஜேபி நட்டா அவர்களையும் சந்தித்தார். அமித்ஷாவும் ஜேபி நட்டா அவர்களையும் சந்தித்த சந்திப்பானது ஏதோ ஒரு காரணங்களால் ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கிறது. சீமான் எப்படி நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்தாரோ அந்த புகைப்படம் வெளிவரவில்லையோ, அதே மாதிரி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஜேபி நட்டாவையும் அமித்ஷா அவர்களும் சந்தித்த புகைப்படமானது வெளிவராம பாதுகாக்கப்படுகிறது. என்ன காரணம் என்று தெரியல. ஆனால் டாக்டர் ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் கட்சி எங்கிட்ட இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் டெல்லியில் போய் என்ன வேலையை பார்க்க வேண்டுமோ அந்த வேலையை பார்த்துட்டார். ஏற்கனவே நீ என்ன வேணாலும் பண்ணுப்பா சாமி, எங்கள் அப்பா தானே, நீ கடைசியில் என்ன கூட தான் வந்தாகணும். ஆனால் நீ பண்ணுற அளப்பறையினால கூட இருக்கிற அல்லக்கைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அணியை உருவாக்கி அந்த அணியை வளர்த்து அப்படியே உடைச்சி கொண்டு போய் திமுகவில் சேர்த்துருவாங்க. பாமக ரெண்டா பிளந்து விட்டது என்று ஊடகமானது பேசிக்கிட்டே இருக்கும். அதனால என்னுடன் இருக்கிறவங்களை நான் காப்பாற்றிக்கணும், அதே மாதிரி உன்னுடன் இருக்கக்கூடிய பிரிவினை சக்திகளையும் வந்து பார்த்தீங்கன்னா விரட்டி அடிக்க வேண்டும், அதற்கு முழுமையான அதிகாரம் வேண்டும் அப்படின்னு அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் டெல்லி போனாரு, சக்சஸ்ஃபுல்லாக முடிச்சாரு. வந்தவர் முதல் ஆக்ஷன் என்ன பண்ணார் தெரியுமா? திமுகவுக்கு ஜால்ரா போட்டுக்கொண்டு சேலம் எம்எல்ஏவாக பந்தாவாக வலம் வருகின்ற அருள் அவர்களை அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் கட்சியினுடைய அடிமட்ட தொண்டன் பொறுப்புல இருந்து கூட மொத்தமாக நீக்கினாரு. கட்சியிலிருந்தே வந்து பாமக எம்எல்ஏ அருள் அவர்களை நீக்கினாரு அன்புமணி ராமதாஸ். டெல்லி போயிட்டு வந்த உடனே நீக்கினார்னா என்ன அர்த்தம்? ஒன்று, அமித்ஷா சொல்லிட்டு இருப்பார், ஏப்பா தேர்தல் ஆணையத்தில் கொடுத்துட்டியா, நான் பார்த்துக்கிறேன் போ அப்படின்னு சொல்லியிருப்பார். அதனால் என்னதான் 28/5/2025 அன்புமணி ராமதாசுடைய தலைவர் பதவி காலியானாலும் அமித்ஷா கொடுத்திருக்கின்ற வாக்குறுதி காரணமாக அதிகாரம் நமக்கு இருக்குது என்ற அடிப்படையில் தான் அருள் எம்எல்ஏ அவர்களை கட்சி விட்டு நீக்கினாரு. இரண்டாவது, தேர்தல் ஆணையத்தை நாடினார் அல்லவா நம்முடைய அன்புமணி ராமதாஸ், சின்னத்துக்காகவும் தலைவர் பதவிக்காகவும் அவர் கொடுத்த அபிடவிட்டை தேர்தல் ஆணையமானது ஏற்றுக்கொண்டிருக்கும், நாங்கள் எங்களுடைய வெப்சைட்டில் நாங்கள் அப்லோட் பண்ணுறோம், நீங்கள் போங்க அப்படின்னு உறுதிமொழி அளித்திருப்பாங்க.
அவ்வளோ விரைவாக ஏற்றுக்கொண்டாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதில் ரெண்டு விஷயங்குது. ஒன்று, யாரும் எதிர்த்து போய் நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தருகின்ற அஃபிடவிட்டுக்கும் அவர் தருகின்ற ஆதாரத்துக்கு எதிராகவும் கருத்து தெரிவிக்கல, இல்லை எதிர்கடிதம் தரவில்லை என்றால் கொடுக்கப்பட்டதை தேர்தல் ஆணையம் பரிசீலித்து விட்டு உடனடியாக ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சீல் போட்டு கொடுத்துருவாங்க. யாராவது எதிர்ப்பு தெரிவித்தால்தான் ரெண்டு பேருடைய பலம் என்ன பலவீனம் என்ன என்பதை பற்றி ஆராய்வதற்கு காலம் நேரம் எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் டெல்லி போன விஷயம் தெரியும், தலைவர் பதவியை தக்க வைத்துக் கொள்ள தான் போயிருக்கார் என்ற விஷயம் தெரியும். ஆனால் பாமக வந்து யாரும் போய் எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லை. அதனால விரைவாக அன்புமணி ராமதாசனுடைய கோரிக்கை ஏற்கப்பட்டிருக்கும். இல்லை என்றால் பாமக பாஜக கூட்டணி தான் வரப்போகுது, அதுக்கு எதுக்கு சிக்கல்? அதனால மாம்பழ சின்னமும் கட்சி தலைவர் பதவியும் அன்புமணி ராமதாஸ் கிட்டே கொடு அப்படின்னு அமித்ஷா சொன்னதனால கண்டிப்பாக தேர்தல் ஆணையம் ஒத்துக்குன்னு இருக்கும். கூட்டணி கட்சிக்கு பங்கம் வந்து விடக்கூடாது என்பதில் அமித்ஷா அவர்கள் கண்டிப்பாக குறியா இருப்பார். ஏதாவது கொஞ்சம் சலுகை காட்டியிருப்பாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் வந்த உடனே அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அருள் எம்எல்ஏ அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா கட்சி விட்டே நீக்கினார் அனைத்து பொறுப்பிலும். ஆனால் டாக்டர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் நான் தான் தலைவர், நான் தான் நிறுவன தலைவர். அது மட்டும் இல்லை, அருளை பொறுத்த வரைக்கும் 5 பாமக எம்எல்ஏக்கு கொறடா. அதனால சட்டப்பேரவையில் இருக்கக்கூடிய சபாநாயகர் அவர்கள் இல்லை, அவர் அனுமதி அளித்தாதான் கட்சி பொறுப்புகள் இருந்து நீக்க முடியும் அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் சொல்றார். எம்எல்ஏ பதவியை நீக்க வேண்டும் என்றால், அதே மாதிரி ஆட்சி பொறுப்பாக இருக்கக்கூடிய கொறடா பதவியை நீக்க வேண்டும் என்றால் சபாநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா அனுமதி அளிக்கணும். அருள் எம்எல்ஏவை கைது செய்ய வேண்டும் என்றால் சபாநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா அனுமதி அளிக்கணும். ஆனால் என் கட்சியில் ஒருத்தன் இருக்கான்னு வச்சுக்கலேன், அவன் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு நான் தலைவராக இருந்தால் போதும். அதுதான் பாமகவுடைய விதி. அதனால் அவர் கொறடாவாக இருந்தா என்ன, இல்லை அவர் பாமகவில் எம்எல்ஏவாக இருந்தால் உங்களுக்கு என்ன? ஏற்கனவே பொதுக்குழுவை கூட்டி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீண்டும் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆவணங்களை எல்லாம் கொண்டு போய் தேர்தல் ஆணையத்தில் கொடுத்து சரி பண்ணிட்டார். ஆனால் ஒரு பக்கம் தன் மகன் என்றும் பார்க்காம சோதித்து கொண்டே இருந்த டாக்டர் ராமதாஸ் அதை பற்றி கவலைப்படாம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் டெல்லி வரைக்கும் சென்று சாதித்திருக்கின்றார். இந்த விஷயமானது கடந்த வியாழக்கிழமைக்கு பிறகு நம்முடைய டாக்டர் ராமதாஸ் காதுல போய் யாரோ ஓதியிருக்காங்க. கட்சியும் சரி தலைவர் பதவியும் சரி புதுப்பித்து விட்டாரு டெல்லிக்கு போய், அதனால நீங்க இனிமே தலைவர் என்று சொன்னாலும் பாமகவில் ஒரு பிரிவு என்று சொல்லிக்கலாம், இல்லை வேற ஏதாவது கட்சி பேர் ஒன்றா வச்சுக்கலாம் நீங்க. ஆனால் அன்புமணி ராமதாஸ் கிட்ட முழுமையாக வந்து பார்த்தீங்கன்னா கட்சி போயிடுச்சு தேர்தல் ஆணையத்தின் விதிப்படி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் பத்திரிகையாளர் கேள்வி கேட்குறாங்க, என்னங்க அன்புமணி ராமதாஸ் அவர்கள் டெல்லிக்கு போயிருக்காரே அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம நாடுங்க, யார் வேண்டுமானாலும் எங்கே வேணாலும் போனாங்க, அதன் அடிப்படையில் அன்புமணி ராமதாஸ் போயிருக்காருங்க. அன்புமணி ராமதாஸ் தொடர்பான கேள்வி இல்லாமல் வேற ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க. ஏங்க அப்படின்னு கேட்டால் அதற்கு எங்கிட்ட பதில் இல்லைங்க அப்படின்னு சொல்றார்.
மொத்தத்தில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இன்னைக்கு கட்சியை கைப்பற்றி விட்ட விஷயமும் அவர் எடுக்கின்ற ஒவ்வொரு நடவடிக்கையும் தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரத்தின் அடிப்படையில் எடுக்கின்றார். அதுதான் செல்லும். அதனால மேற்கொண்டு ஏதாவது குத்தி கலரணும்னு வச்சுங்களேன், இன்னும் டாக்டர் ராமதாஸுக்கு ஆதரவாக இருக்கிறவங்க அத்தனை பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி விட்டு நீக்கினே இருப்பார். இந்த நீக்கமானது கோர்ட்டுக்கு போனால் கூட செல்லும். அதனால் டாக்டர் ராமதாஸுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் அன்புமணி பற்றி எந்த கேள்வியும் கேட்காதீங்க, அதை பற்றி நான் பதில் சொல்ல தயாராக இல்லை அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் சொல்லிட்டாரு. ஆனால் அருள் மட்டும் வந்து ஆடிக்கிட்டு இருந்தார். அவருக்கு இணை செயலாளர் பதவி கொடுத்துருக்காங்களாம். அதை பற்றி கூட பவன் டாக்டர் ராமதாஸுக்கு தெரியல. உனக்கு என்ன பதவி கொடுத்தேன் அப்படின்னு கேட்குறாரு அவர் பக்கத்தில். அந்த அளவுக்கு வயதாகி போய்விட்டது, கொஞ்சம் மறதியும் இருக்கிறது, அதுவும் ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, பிபியும் இருக்கிறது. இப்படி ஓய்வெடுக்க வேண்டிய வயசில் திமுகவுடைய கைகூலிகள் டாக்டர் ராமதாஸுக்கு பின்னாடி இருந்துக்கிட்டு உசுப்பேத்தி அவருடைய உடம்பை வந்து பார்த்தீங்கன்னா ரணகலம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுலேயும் பூம்புகாரில் மகளிர் மாநாடு போடுறாங்களாம். அதுக்கு டாக்டர் ராமதாஸ் அவர்களை அழைச்சிக்கிட்டு போய் பார்வையிட போகிறாங்களாம். அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் ஒரு மகனாக, டேய் அவருக்கு ஓய்வு கொடுங்கடா, அவரை கண்ட இடத்துல கூட்டின்னு போய் கெடுத்துறாதீங்கடா அப்படின்னு வேண்டுகோள் வைக்கிறாரு. ஆனால் திமுகவினுடைய அளப்பறைகள் டாக்டர் ராமதாஸ் தான் எங்களுக்கு தெய்வம், தெய்வம் தான் இல்லைன்னு சொன்னது, அந்த தெய்வத்தை ஏதாவது பண்ணி போடாதீங்கடா அப்படின்னு தான் அன்புமணி ராமதாஸுடைய எண்ணம். அதனால் உட்காந்த இடத்துல அரசியல் பண்ணிட்டேன்டா, நம்மளுக்கு வழிகாட்டுட்டேன்டா, கொள்கை தலைவராக இருக்கட்டேன்டா, ஆனால் அவரை குத்தி கலராதீங்கடா அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை சுட்டி காட்டுகின்றார். அதிகாரத்தை கைப்பற்றியிருக்கின்றார் அன்புமணி ராமதாஸ். இனி தனக்கு அதிகாரம் இல்லை என்பதை டாக்டர் ராமதாசும் புரிஞ்சுக்கிட்டாரு. கட்சி ஒட்டுமொத்தமாக அன்புமணி ராமதாஸ் கையில் வந்ததுனால குஷியில் இருக்கின்றார்கள் பாமக தொண்டர்கள். விரைவில் மோதல் முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்றாங்க. கடந்த வியாழக்கிழமை பத்திரிகையாளர் சந்திக்கின்ற பொழுது டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அன்புமணி ராமதாஸ் மீது எந்த குற்றச்சாட்டும் வைக்கல, அதனால இறங்கி வந்திருப்பதாக பாமக தொண்டர்களும் சொல்லியிருக்கின்றார்கள். பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அமித்ஷாவுடைய மேஜிக்கு பாமகவால் வேலை செய்யுமா என்பதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்கள்.